ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வாக்கிங் வர வழியில் பார்த்தீங்கன்னா இது காட்டு செடி மாதிரி அப்படியே படர்ந்து இருக்கும். பர்பிள் கலரில் பூ இருக்குது பாருங்கள். பாருங்கள், செமையாக, அதாவது பார்க்க அழகாக இருக்கும். ஃபுல்லாக இலை லீஃப் எல்லாமே முள்ளு முள்ளாக இருக்கும். லீஃப் எல்லாமே பூ பாருங்கள் பர்பிள் கலரில். வர்ற வழியில் நிறையா இடத்துல இருக்கும். இது பாருங்கள் கொஞ்சம் அதிகமாகவே படர்ந்துருக்கு பாருங்கள். அப்படியே படர்ற மாதிரி செடி. அந்த பூ வந்து அப்படியே பாருங்கள் இந்த எல்லோ கலரில் காய் மாதிரி வருது பாருங்கள். பூ கொஞ்ச நாள் ஆனோன்னே அப்படியே எல்லோ கலரில் அப்படியே காயாக மாறுது பாருங்கள். நிறைய காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். பூ எல்லாமே பார்க்க அந்த பூ அழகாக இருக்குது. லீஃப் எல்லாமே பார்த்திங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்குது. பூ வந்து பர்பிள் கலரில். இது என்ன செடின்னு தெரியல, இது காட்டு செடி மாதிரியானும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும். அதாவது வந்து என்ன சொல்கிறது, பர்பிள் அப்புறமேட்டு வந்து லீஃப் எல்லாம் பார்த்திங்கன்னா முள்ளு முள்ளாக இருக்க லீஃபு. அப்புறமேட்டு காய் வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர் காய். நல்லா இந்த படர்ந்துருக்கு, கொடி மாதிரி படர்ந்துருக்கு, நல்லாயிருக்கு. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.